இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எஸ்ஐஆர் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதா பார்க்க போகிறோம். இந்த ஃபார்மை ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களோட அப்டேட்டட் ஃபோட்டோவை இங்கே ப்ளேஸ் பண்ணிடுங்க. அடுத்து இந்த மூணு பாக்ஸ் இருக்குங்க. இந்த மூணு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸை ஃபில் பண்ணுங்கள். இந்த பாக்ஸ் இருக்குல்லையா, இந்த பாக்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கு உங்களோட date of birth, Aadhaar number, mobile number, அப்பாவோட பெயர், அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பரு, அம்மாவோட பெயர், அம்மாவுக்கு ஓட்டர் ஐடி நம்பர் இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா உங்கள் ஒய்ஃபோட நேமு, ஒய்ஃபோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுக்கணும். இது இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ கீழக்கு இந்த ரெண்டு பாக்ஸில் இதை ஃபில் பண்ணணும்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா இந்த பாக்ஸும் இந்த பாக்ஸாக ஃபில் பண்ணணும். இந்த பாக்ஸை ஸ்கிப் பண்ணிடணும். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் ஓட்டு போட்டுருக்காங்க ஏன்னு தெரிஞ்சுக்க நான் ஸ்க்ரீனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அது இருந்துச்சுன்னா இந்த பாக்ஸை நீங்கள் ஃபில் பண்ணணும். இதில் உங்களோட பெயர், உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் ஓட்டு போடுறப்ப ஓட்டர் ஐடி நம்பர் இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா ஹைஃபன் கொடுத்துருங்க. உங்களோட உறவினர் பெயர், அதாவது அப்பாவோ அம்மா பேரை கொடுங்க. யாரோட பேர் நீங்கள் கொடுக்குறீங்களோ அவங்களோட உறவுமுறை நகரை இங்கே கொடுத்துருங்க. என்ன மாவட்டம், என்ன மாநிலம் அப்படிங்கிறது நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எந்த மாவட்டத்துலேருந்து என்ன மாநிலத்துலேருந்து ஓட்டு போட்டிங்களோ அதை இங்கே தெளிவாக கொடுக்கணும். அடுத்து சட்டமன்ற தொகுதி பெயர், ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே போட்டிங்களோ அதோட பெயர், எண்ணு, பாகம் எண்ணு, வரிசை எண்ணு கொடுத்து சைன் இங்கே சைன் போட்டுட்டு இங்கே கொடுத்துடணும். இந்த பாக்ஸ் நீங்கள் தொடக்கூடாது. இல்லை நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடலைன்னா இந்த பாக்ஸும் இந்த பாக்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த பாக்ஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இதில் உங்களோட உறவினர் பேர் தான் இங்கே ஃபில் பண்ணணும். இங்கே அப்பாவோட பேரோ அம்மாவோட பேரோ தான் இங்கே கொடுக்கணும். அவங்க யார் பேர் கொடுக்குறீங்களோ அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுக்கணும். இங்கே யார் பேர் கொடுக்குறீங்களோ அவங்களோட அப்பா அம்மா பேர் கொடுக்கணும். அவங்களோட உறவுமுறை என்ன நீங்கள் கொடுக்கணும். என்ன மாவட்டம், என்ன மாநிலம் கொடுத்துட்டு சட்டமன்ற தொகுதி பேர் கொடுக்கணும். அடுத்தது என்ன சட்டமன்ற தொகுதியோட எண்ணு, பாகம் எண்ணு, வரிசை எண் கொடுத்துட்டு இங்கே சைன் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் ஆயிருங்க. இதை நீங்கள் பார்த்து தெளிவாக பண்ணிடுங்க. Thank you.